இந்த லெசனில் நாங்கள் பார்க்க போகிறது எஸ்சியோட ப்ராப்ளம்ஸ் ஆர் நெகட்டிவ்ஸ், லிமிட்ஸ் என்ன வேணான்னு சொல்லிக்கொள்ளுங்க. லாஸ்ட் லெசனில் நாங்கள் வந்து பெனிஃபிட்ஸை பார்த்தோம். ஆனால் உங்களுக்கு எஸ்சியோட கண்டிப்பாக டார்க் சைடு தெரிஞ்சிருக்கணும், ஆர் லிமிட்ஸை தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்படிங்கிற போது தான் நீங்கள் எஸ்சிஓ பண்ணுற நேரம் இதெல்லாமே அவேராக இருந்தால் தான் உங்களுக்கு அதை சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லை நீங்கள் ஒரு கரியர் பார்த்தா இது பண்ணால் தான் இந்த மாதிரி கொஷின்ஸை கஸ்டமர்ஸ் வைக்கிற நேரம் உங்களுக்கு என்னன்னு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் தான் அதை நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இப்போ ஒரு ஒரு மெயின் நெகட்டிவ்ஸ் ஆஃப் எஸ்சிஓவை பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. ஃபஸ்ட்டு டார்க் சைடுன்னு சொல்லிருக்க ரியாலிட்டி செக்னு ஒன்று இருக்குது, அதை பார்த்துருவோம். எஸ்சிஓ வந்து மேஜிக் இல்லை, இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட் தெரிஞ்சுக்கொள்கிறது. என்னதுக்குன்னு சொன்னேன்னா, இப்போ நிறைய கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது, ஓகே நான் எஸ்சிஓ பண்ணணும்னு நினைக்கிறேன், எஸ்சிஓ லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறேன், என் சைட்டை நான் எஸ்சிஓ பண்ணுறேன், எப்போ ரேங்க் ஆகும், நாளைக்கு ரேங்க் ஆகுமா, ஒரு வாரத்தில் ரேங்க் ஆகுமா, டூ வீக்ஸில் ரேங்க் ஆகுமா அப்படிங்கிற நேரம் எஸ்சிஓங்கிறது வந்து ஏதோ பட்டன் இல்லை, ஆன் பண்ணால் டக்குன்னு அப்படியே டாப்பில் வர்றதுக்கு. அது ஒரு ப்ரொசீஜர். அதுக்கு வந்து பேஷன்ஸ் தேவை, எஃபர்ட் போடணும், அடாப்ட் பண்ணணும், நிறையா இந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் எஸ்சிஓக்கு வர்றது ஒரு பெய்டு அட்வர்டைசிங் மாதிரி நினச்சிக்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கேயே ஸ்டாப் பண்ணிடுறேன். எஸ்சிஓ அது இல்லை. எஸ்சிஓங்கிறது ஒரு பட்டன் சொல்யூஷன் இல்லை, நீங்கள் பே பண்ணால் இது பண்ணுறது இல்லை, அது ஒரு procedure. So first point, S E O வந்து டேக்ஸ் டைம், அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அது வந்து ஒரு ட்ரீயோ ஒரு கார்டனை க்ரோ பண்ணுற மாதிரி தான். நீங்கள் ஒரு எஸ்சிஓவை ஆரம்பிச்சிட்டிங்க, அதை நான் பெனிஃபிட்லேயே சொல்லிட்டேன் பாசிட்டிவாக, ஆனால் நெகட்டிவ்ல இப்போ அந்த டைம் டேக்கிங், ஏன்னா ஒரு ட்ரீயை க்ரோ பண்ணணுன்னா எவ்வளோ டைம் எடுக்கும், அதே மாதிரி தான் எஸ்சிஓ. உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் எஸ்சிஓ பண்ணணும்னு நினைக்கிற நேரம் அந்த ப்ரொசீஜர் ஒரு டைம் எடுக்கும். டிப்பிக்கலாக வந்து ஒரு லோ காம்படிஷன் நிச்சு, ரொம்ப காம்படிட்டர்ஸ் இல்லைன்னு சொன்னால் வித்தின் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்லேயே ரிசல்ட்ஸ் பார்த்துடலாம். சம்டைம்ஸ் ஈவன் ஃபாஸ்ட்டாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதே மீடியம் காம்படிஷன்னா த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸு அப்படி பார்க்கலாம். ஹை காம்படிஷன்னா கூடவே பார்க்கலாம். அதுலேயுமே நம்ம வந்து நாங்கள் பண்ணுற எஃபர்ட்டை இல்லை போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டை கூட்டுறது மூலமாக இதை கொஞ்சம் ஸ்பீட் பண்ண முடியும். ஆனாலும் நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் கேரண்டீடாக ஒரு டைம் டேக் பண்ணும் எஸ்சிஓக்கு. ஏன்னா அது ஒரு ப்ரொசீஜர், அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக இது பண்ணும். ஃபாஸ்ட்டாக வரணும்னா முடியாது. நீங்கள் ஃபாஸ்ட்டாக இம்மீடியட்டாக எனக்கு ரிசல்ட்ஸ் வேணும்னு சொன்னால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது பெய்ட் ஆட்ஸுக்கு போயிருங்க. அதுதான் நீங்கள் இப்போ ஒரு ஃபேஸ்புக்கில் ஆட் கேம்பெயின் நீங்கள் இவ்வளோ பே பண்ணி நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா நாளைக்கே ரன் ஆகும். ப்ராப்ளம் அது வந்து ஆடை வந்து யாருக்கு வேணாலும் காட்டலாம், அவங்களுக்கு உங்கள் பிஸ்னஸை பற்றி இன்ட்ரெஸ்ட்டே இருக்காமல் இருக்கலாம். இன்னொன்று, நீங்கள் என்றைக்கு அந்த கேம்பெயினை ஸ்டாப் பண்ணுறீங்களோ அன்னைக்கே முடிஞ்சு அந்த எஃபர்ட் எல்லாமே அங்கேயே ஸ்டாப் ஆயிரும். எஸ்சிஓங்கிறது ப்ரொசீஜர் டேக்ஸ் டைம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு ஒரு கட்டத்தில் உங்களுக்கு விசிட்டர்ஸு கஸ்டமர்ஸ்லாம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நெகட்டிவ் டேக்ஸ் டைம்.
அடுத்த மெயின் நெகட்டிவ் ஆர் லிமிட் வந்து அன்சர்டன்டி ஆஃப் ரேங்கிங்னு சொல்லுவோம். எப்படின்னு சொன்னால், நீங்கள் எஸ்சிஓ பண்ணிக்கிட்டே இருப்பீங்க ஸ்டார்டிங்கில், ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு சர்டன்ட்டியை நீங்கள் இதை பண்ணுனா கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட் பொசிஷனுக்கு போயிடலான்னு யாராலையுமே கேரண்டி பண்ண முடியாது. ஆனால் நாம் வந்து எக்ஸ்பர்ட்ஸாக ஒரு எஸ்டிமேட் பண்ண முடியும். இது தான் கரெக்டான பிரின்சிபல், இது தான் கம்படிட்டர்ஸ் செய்கிறாங்க, இது எல்லாமே பண்ணி நாம் இதெல்லாம் எம்ப்ளாய் பண்ணுற நேரம் எங்கள் சைட் இல்லை கஸ்டமரோட சைட் இந்த இடத்துல டாப் போகும்னு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் செய்கிறோம். ஏன்னா அங்கே எப்பயுமே ஒரு தேர்ட் பார்ட்டி வந்து ஒரு பிளேயில் இருக்குது. கூகுளுங்கிறது ஒரு தேர்ட் பார்ட்டி என்ஜின். அதை நாங்கள் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது. ஆனால் அதில் லேர்ன் பண்ணி அதுக்காக இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதே மாதிரி தான் எஸ்சிஓவில் அன்சர்டன்டி ஆஃப் ரேங்கிங் எப்படியுமே இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் பெஸ்ட்டாக செஞ்சாலும் கடைசியில் அந்த பெஸ்ட்டு எல்லாத்தையுமே அந்த சர்ச் இன்ஜின் வந்து அக்செப்ட் பண்ணுற நேரத்தில் தான் உங்களோட இது டாப்பில் போகும். ஸோ யாராலையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி பண்ண முடியாது. ஏன்னா அங்கே எப்பயுமே ஒரு தேர்ட் பார்ட்டி இருக்கும். நாங்கள் பண்ணுற கேரண்டியெல்லாம் எப்படி இருக்கும்னு சொன்னால், நாங்கள் கரெக்டாக பண்ணுறோம், அது எல்லாத்தையுமே கரெக்டாக நாங்கள் இண்டஸ்ட்ரியில் லேர்ன் பண்ணி நாங்கள் செய்கிறத கடைசி நேரத்தில் அதை கூகுளும் அக்செப்ட் பண்ணுச்சுன்னா அது வந்து டாப்புக்கு வரும். அதே மாதிரி தான் சர்ச் இன்ஜின் எப்பயுமே அந்த அன்சர்டன்டி ரேங்கிங் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். எஸ்பெஷலாக நியூ சைட் ஓனர்ஸ்க்கெலாம் ரொம்பவே டிஃபிகல்ட்டாக இருக்கும். நீங்கள் எஸ்சிஓ பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கரெக்டாக எங்களுக்கு தெரிஞ்சுட்டு நான் டாப்பில் வந்துடுவேன்னு சொன்னால் போகிறது ஈஸி. ஆனால் நான் பண்ணுறேன், இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறேன், இதெல்லாமே யூஸ் ஆகுமான்னு ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிற நேரம் தான் அது ரொம்பவே கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு நீங்கள் திங்க் பண்ண வேண்டியது, நான் க்ளீனாக நான் செய்ய போகிறேன், நான் கரெக்டாக லேர்ன் பண்ணி ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாமே லேர்ன் பண்ணி ப்ராப்பர் எஸ்சிஓ பண்ணால் அந்த ரிஸ்க்கை நீங்கள் ரொம்பவே கம்மி பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் கம்படிட்டர்ஸ். இது இன்னொன்று இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. நிறைய பேர் கஸ்டமர்ஸ் ஏன்னா கிட்ட வர்ற நேரம் நான் எஸ்சிஓ பண்ணணும்னு நினைக்கிறேன், எவ்வளோ சீக்கிரத்தில் ரேங்க் பண்ணணும்னு சொல்கிற நேரம் நான் இந்த எக்ஸாம்பிள் அவங்களுக்கு சொல்லுவேன். எப்போனா அவங்கள பற்றி நான் ரிசர்ச் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸை பற்றி பண்ணுற நேரம் அவங்க எஸ்சிஓக்கு ஒரு புது பிராண்ட் நியூ வெப்சைட்டோடு வர்றாங்க, இல்லாட்டி இது வரைக்கும் எஸ்சிஓ பண்ணதே இல்லை, ஒரு அத்தாரிட்டியும் இல்லை, பேசிக்காக அந்த வெப்சைட்டுக்கு எஸ்சிஓ பவர் இல்லைன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் மார்க்கெட்டில் போகிறீங்க, மார்க்கெட்டில் எஸ் நான் சொல்கிறது லோக்கல் மார்க்கெட் இல்லை, இன்டர்நெட் மார்க்கெட். இப்போ வந்து பெஸ்ட் லாயருன்னு கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், நீங்கள் நான் ஏன் நான் தான் பெஸ்ட்டாக இருக்கணும், எப்போ ரேங்கிங் வரும், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரும்னு நினைக்கிற நேரம் அந்த இடத்துல நான் ஒரு ரியாலிட்டி செக் கொடுப்பேன். ஏற்கனவே போய் சர்ச் பண்ணுவேன் கூகுளில், பெஸ்ட்டு லாயருன்னு கோயம்புத்தூர்னு வர நேரம் இப்போது டாப் டென் டாப் டுவெண்ட்டியில் வெப்சைட்ஸ் ரேங்கிங் ஆகிக்கிட்டு இருக்கும்.
அவங்கெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, எஸ்சிஓ பண்ணியிருக்காங்களான்னு பார்ப்பேன். பண்ணியிருந்தா அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒவ்வொருத்தருமே எஸ்சிஓ பண்ண ஆரம்பித்தது அவங்க எப்பயோ ஆரம்பித்து ஒரு லாங் மேரத்தானாக பவர் கெயின் பண்ணி, ரேங்க் கெயின் பண்ணி, அத்தாரிட்டி கெயின் பண்ணி, இப்போ கூகுள் வந்து அவங்கள ட்ரஸ்ட் பண்ணி அவங்கள டாப் பொசிஷன்ஸில் வச்சுருக்குது. அப்படிங்கிற நேரம் என்ன இருக்குது, அவங்க இவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அப்போ உங்கள் வெப்சைட் இதுக்குள்ளே வருதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவங்க இவ்வளோ போட்ட எஃபர்ட்ஸையும் தாண்டி கூகுளுக்கு வந்து நீங்கள் தான் பெஸ்ட்டுன்னு காமிக்கணும். அப்படிங்கிற நேரம் நீங்கள் திங்க் பண்ணுங்கள், அவங்க போட்ட எஃபர்ட் எல்லாத்தையுமே தாண்டி நான் ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் கூகுள் எங்களை காமிக்க போகுது. அப்படிங்கிற நேரம் அது எவ்வளோ கம்படிட்டிவான ப்ராப்ளம். ஸோ ஒரு மேரத்தான் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு, ரேஸ் ஓடிக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் எப்படின்னா ரேஸில் பாதியில் வர்றீங்க, பாதியில் வந்து அவங்க ஏற்கனவே ஓட துவங்கிட்டாங்க, ஓடி எவ்வளவோ போயிட்டாங்க. நீங்கள் இன்னுமே க்ரியேட்டிவாகவோ இல்லை ஸ்பீடாகவோ ஓடி அவங்கள ஓவர் கம் பண்ணுற நேரம் தான் உங்களோட வெப்சைட் ரேங்கிங் ஆகும். ஸோ அந்த எக்ஸிஸ்டிங் கம்படிட்டர்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ். எப்படின்னா பாசிட்டிவாகவும் ஒர்க் ஆகலாம். நீங்கள் எஸ்சிஓ பண்ணுறீங்க, அந்த ஃபீல்டில் காம்படிஷனே இல்லைன்னா பேசிக்காக உங்களுக்கு ஃபாஸ்டர் ரிசல்ட்ஸ் கிடச்சிரும். அதே உங்கள் கம்படிட்டர்ஸ் எஸ்சியோட வேல்யூவை தெரிஞ்சு தொடர்ந்து செய்கிறாங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஆனால் இதில் இன்னொரு வகையில் செஞ்சுக்கலாம். நிறைய கம்படிட்டர்ஸ் எஸ்சிஓ பண்ணுறாங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல ஒரு ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். The only reason அவங்க எஸ்சிஓ தொடர்ந்து பண்ணுறதுக்கு காரணம் அவங்க எஸ்சிஓலேருந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ் கெயின் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதனால தான் அவங்க அவ்வளோ செய்கிறாங்க. அப்போ நானும் எஸ்சிஓவை இன்வெஸ்ட் பண்ணி இதில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி செஞ்சேன்னு சொன்னால் எனக்கும் அந்த லெவல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு உங்களுக்கு கான்செப்டையும் ப்ரூவ் பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு வந்து பேட் அட்வைஸ். இது நான் ரொம்ப ரொம்ப பார்க்குறது. நிறைய ப்ராப்ளம்ஸ் என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஒன்று நீங்கள் லேர்ன் பண்ணுற நேரம் எஸ்சிஓ நானே என் பிஸ்னஸ்க்கு செய்யணும்னு நினைக்கிற நேரம் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னு சொன்னால், எஸ்சிஓங்கிறது ஒரு டெக் ஃபீல்டு மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி படிச்சிருக்கலாம். அதே சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் இப்போ அப்ளை ஆகுதுன்னா இல்லை. சம்டைம்ஸ் ஏஐ வந்து சாஃப்ட்வேர்லாம் ஓனாகவே க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கா, அது நான் தனி ஏஐ கோர்ஸில் கவர் பண்ணுறேன். ஆனால் இங்கே என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னு சொன்னால், அந்த கா டைமில் உள்ள எஸ்சிஓ அட்வைசஸ் அது வந்து கரெக்டாக இருந்திருக்கலாம் அந்த டைமில், ஆனால் இப்போ அது தப்பாக இருந்திருக்கலாம். இல்லை சில இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கட்டும், சில டீச்சர்ஸாக இருக்கட்டும், படித்து கொடுக்குறதே தப்பானதை படித்து கொடுத்துடலாம். அவங்களுக்கு வந்து ஒன்று தெரியாமல் படித்து கொடுக்கலாம், இல்லைன்னா அவங்க அன்னோனாக இது பண்ணலாம். சம்டைம்ஸ் ஈவன் சிலர் பேர் வந்து ப்ராஃபிட் ஓரியன்டாகவும் ஃபோக்கஸ் பண்ணுறனால இருக்கலாம். அப்படிங்கிற நேரம் எஸ்சிஓ நீங்கள் லேர்ன் பண்ணி செய்யணும்னு நினைக்கிற நேரம் ஒரு பேட் அட்வைஸோ பேட் டீச்சிங் இல்லை அவுடேட்டட் இன்ஃபர்மேஷனை வச்சு இது பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு அவுடேட்டட் மேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும் இல்லை ஒரு இடத்த கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிற நேரம் அங்கே வந்து கரெக்டான அக்யூரேட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லாதனால நீங்கள் தப்பாக போகலாம். அது வந்து உங்கள் எஸ்சிஓ ரிசல்ட்ஸையும் லேட் பண்ணலாம். வேர்ஸ்ட் கேஸ் சினாரியோவில் ரொம்ப பெரிய எஃபெக்டெல்லாம் உங்களுக்கு கொடுத்துடலாம். சம் எஸ்சிஓவில் பெனால்ட்டின்லாம் இருக்குது. பேசிக்காக பெனால்ட்டி, அல்கரிதம் it அப்படியெல்லாம். ஆனால் உங்கள் சைட் ரிக்கவர் பண்ணணும், அதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். அதெல்லாம் நான் அட்வான்ஸ் எஸ்சிஓ கான்செப்டில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கொள்கிறேன். ஆனால் பேட் அட்வைஸை ஃபாலோ பண்ணி அதை என்ன கரெக்டுன்னு தெரியாமல் அப்ளை பண்ணி செய்கிறதும் ரொம்ப பெரிய ரிஸ்க்கு. இதில் இன்னொரு அப்ரோச் என்னென்னா, நீங்களே லேர்ன் பண்ணாமல் நீங்கள் எஸ்சிஓ சர்வீஸ் பண்ண போகிறீங்க, இன்னொருத்தங்கள்ட்ட கொடுத்து பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் அங்கே என்ன ப்ராப்ளம் ஆகுனா, அங்கேயும் சிலர் வந்து ப்ராஃபிட் ஓரியன்டாக இருக்கலாம். இல்லை சிலருக்கு எஸ்சிஓங்கிறது கரெக்டாக என்ன எப்படி பண்ணுறது, இப்போ லேட்டஸ்ட் இந்த ஸ்டாண்டர்டுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். அங்கே அவங்க தப்பாக பண்ணுறதும் உங்களை நெகட்டிவாக எஃபெக்ட் ஆகும். அவங்க வந்து ஷைனி ஆப்ஜெக்ட்னு சொல்லுவோம். அவங்க வந்து பெரிய பெரிய கோல் சொல்லுவாங்க, நாளைக்கு ரேங்க் பண்ணிடுவோம், இவ்வளோத்துக்கு தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தா ரேங்க் பண்ணிடலாம், எங்களோட பெஸ்ட்டாக இருக்கும் நாங்கள் பண்ணுறது. அப்படி பண்ணுறது சம்டைம்ஸ் ஃபேக் ப்ராமிசஸாக கூட இருக்கலாம். சம்டைம்ஸ் இது கூட ட்ரூவாக இருக்கலாம், அவங்க உண்மையாகவே எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம். ஆனால் அதனாலேயும் பேட் அட்வைஸ்னால அவங்க பண்ணுற ஒர்க் ஒன்று சும்மா ஒர்க் அவங்க பண்ண முடியாமல் ஃபெயில் ஆனால் நீங்கள் இழந்தது வந்து அது வெறும் அந்த பே பண்ண அமௌண்ட் மட்டும்தான். ஆனால் அந்த இடத்துல வந்து சப்போஸ் அவங்க ஏதாச்சும் எஸ்சிஓக்கு பேட் ஒர்க் பண்ணிட்டாங்க, ஏன்னா எஸ்சிஓக்கு வந்து பேக் லிங்க்ஸ், லிங்க் பில்டிங்லாம் இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் அட்வான்ஸ் கான்செப்ட், இப்போ நீங்கள் திங்க் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அதில் லிங்க்ஸ் க்ரியேட் பண்ணுவோம் பேசிக்காக. அதெல்லாம் பேசிக்காக எப்படின்னு நினச்சிக்கோன்னா, சம் லிங்க்ஸ் வந்து க்ரியேட் பண்ணது ரிமூவ் பண்ணுறதே பெரிய எஃபெக்ட்ஸாக இருக்கும், அது பேடாக இருந்தால். ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அதுலேருந்து ரிக்கவர் பண்ணிட்டு தான் நம்ம ரேங்க் பண்ணுறதே திங்க் பண்ணணும். ஸோ அந்த மாதிரியும் அட்வைசஸ் இருக்குது. ஸோ எஸ்சிஓ ஃபீல்டில் நெகட்டிவ்ஸ் வந்து பேட் அட்வைஸ் இல்லைன்னா அவுடேட்டட் அட்வைஸ்னு நான் சொல்லுவேன் ஒரு மெயின் பாயிண்ட்டு. அடுத்து final final very very important, S E O takes work. நான் இப்போ வெறும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், எஸ்சிஓ பற்றி சொல்கிறேன். சும்மா நீங்கள் லேர்ன் பண்ணிவிட்டு சும்மாவே இருக்க போகிறீங்கன்னா நோ யூஸ். அதுதான் ஆனஸ்ட் ட்ரூத். நான் சொல்கிறத அப்ளை பண்ணணும், நான் சொல்கிறத லேர்ன் பண்ணணும், அதை உங்கள் பிஸ்னஸ்க்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இது எல்லாமே ஒன்றா பண்ணால் மட்டும்தான் எஸ்சிஓ ஒர்க்ஸ். இல்லைன்னா ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட பிடிச்சி அவங்க ட்ரஸ்ட் பண்ணுற சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட இந்த ஒர்க் எல்லாமே கொடுக்கணும். கொடுத்து அவங்க உங்களுக்காக இந்த ஒர்க்கெல்லாம் செய்யணும். ஸோ இது வந்து ஒரு மேரத்தான் ரன்னிங் மாதிரி தான். தொடர்ந்து நீங்கள் வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும், டெக்னிக்கல் ஆப்டிமைசேஷன் பண்ணணும், கீவேர்ட் கண்டுபிடிக்கணும், கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும், பேக்லிங்க் பண்ணணும், இது எல்லாமே செய்யணும். ஸோ ஷார்ட்கட் எதுவுமே இல்லை. நீங்கள் செய்கிற ஒர்க்கை க்ளீனாக செஞ்சால் சம்டைம் ஃபாஸ்ட்டாக கூட உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வர கிடச்சிரும். ஸோ அதுதான் எஸ்சிஓ வந்து டேக்ஸ் டைம்ங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்கொள்ளணும். ஸோ இந்த இதில் நான் மெயினாக எஸ்சியோட ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு டெஸ்ட்டும் நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் உங்களுக்கு டவுட்டு என்ன கொஷன்னாலும் நீங்கள் செக் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஆன்சர் ஒரு ஒரு கொஷனுக்காக நான் ஆன்சர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது, இவ்வளோ நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் இதை எப்படி ஓவர் கம் பண்ணி எஸ்சிஓ ஏன் பெஸ்ட்டுங்கிறத கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.